செம்ம ஃபன்னா இருக்கு, ஜாலியா இருக்கு. ஜாலி தானே? ஆ
எல்லாம் ஜாலியாக தான் இருக்காங்க. உண்மையிலே நீங்கள் நான் மட்டும் தான் ஒரு ஐடியா இருந்துச்சு, இது வர ஐடியாவே இல்லை. சொல்லிட்டு வர ஆமாம், 11 வருஷமா ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தாரு.
சொல்லு, நம்ம இன்ஃப்ளூயன்சர், நம்ம ஃப்ரெண்ட்ஸு சொல்லிடுப்பா. தம்பி எதை சொல்ல சொன்னா எதுமா சொல்ற?
சரி சொல்லிடுவோம் மேட்டர். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி தாலி கட்ட போற நேரத்தில் பொண்ணு வீட்டிலேருந்து 3 பேர் பிரச்சனை பண்ணி அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க. அந்த கல்யாணமே இந்த நாள் உங்களை பார்க்க தான் வந்திருக்காரு. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுங்க ப்ளீஸ் ஆரனுக்காக.
கல்யாணம் இல்லையா?
அந்த கல்யாணத்தை நிப்பாட்டின 3 பேர் வரையாருன்னா அந்த பொண்ணோட புருஷன், 2 குழந்தைங்க.
ஏய்,
அந்த அளவுக்கு ஒரு நல்ல அற்புதமான மனிதர். இவரை பத்தி சொல்லணும்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ்னா யார் தெரியுமா?
இன்ஃப்ளூயன்ஸ் தெரியுமே, இந்த ஃபோனில் தண்ணி வச்சு லைட்டை வச்சு கலர் போட்டு போடுவாங்களே, அவங்க தானே?
என்ன பண்ணுவாங்க? அவங்களே இன்ஃப்ளூயன்சர் தான் கண்டிப்பா.
அவங்களும் இன்ஃப்ளூயன்சர் தான்.
இவர் ஆக்சுவலா இன்ஃப்ளூயன்சர் ஆகணும்னு சொல்லிட்டு கூமாப்பட்டியில போய் பட்டாப்பட்டியில வச்சு வீடியோ பண்ண போறாப்ல. நீங்க நாளை
ஏங்க
காலை 7 மணிக்கு இவருடைய இன்ஸ்டாகிராம் பாருங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். சரி ஓகே, கண்டிப்பா நம்ம வந்துட்டோம் இல்லையா?
ஆமா, வாங்க எல்லாரும் கிளம்பி அங்கே போயிடுவோம், கூமாப்பட்டி போயிடுவோம். ம்
வேற ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டா, ஏன்னா டைம் கம்மியா தான் இருக்கு.
ஹலோ
டைம் கம்மியாக இருக்கிறனால
நம்ம நிறைய நடிகர்களை கூப்பிட்டுருக்கோம்.
ஹலோ
நடிகர்களை கூப்பிடலாம்.
ஓகே, அவங்க கேட்கறது தான்.
நீ கேட்கறதா? அதுக்கு முன்னாடி நான் உங்களை கேட்டுறேன்.
ஹலோ, ஆ சார் சொல்லுங்கள்.
எத்தனை பேர் இந்த இடத்துல தளபதி விஜய் சார் ஃபேன் இருக்கீங்க?
ஆ மேட்ச் வந்துடுங்க சார், வந்துடுங்க. ஒரு ப்ரோக்ராமில் இருக்கேன், வந்துடுங்க நீங்கள்.
ஆ சூப்பர்ப்பா.
எத்தனை பேர் AK Ajith sir fans இருக்கீங்க?
ஆ.
ஓ ஓகே.
சூப்பர், எல்லாருமே இருக்காங்க. 2 பேரும் கூட்டணுமா?
ஆ
நான் வந்து தளபதி விஜய் சாரை கூட்டுறேன்.
நான் போய் ஏகே சாரை கூப்பிட்டு okay.
Okay, let's welcome Thalapathy Vijay sir.
Ah
என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் உயிரிலும் மேலான இங்க வந்திருக்கிற இன்ஃபுளுசர் நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கங்கடா.
super. Let's welcome our dearest AK sir.
கண்ணாம்பூச்சி 100 கண்டுபுடி யாரு?
எனக்கும் என் ரசிகர்களுக்கும் மத்தவங்களை வாழ வச்சுதான் பழக்கமே தவிர யாரையும் கெடுத்து பழக்கம் கிடையாது நண்பா.
தம்பி மயில் வாகனம் வெளிகேட்டு இழுத்து மூடுறா.
இது யாரு சொன்ன டைலாக்னு தெரியல, லைஃப்ல நான் ஃபாலோ பண்றது நண்பா. கட்டின பொண்டாட்டி கம்முன்னு மச்சினிச்சி கும்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும் நண்பா.
பேரு தூக்குத்தல, பொண்டாட்டி பேர் நிரஞ்சனா, பொண்ணு பேர் ஸ்வேதா.
அந்த ஸ்வேதாவை பார்த்தா சொல்லுங்க இன்னைக்கு இவ்வளவு இன்ஃபுளுசர் இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்க்கையில ஒண்ணே ஒண்ணு சொல்றேன் நண்பா, வாழ்க்கையில எது நண்பா உண்மையான சந்தோஷம் நினைக்கிறீங்க?
சொல்லுங்க தளபதி. உண்மையான சந்தோஷமா நம்ம போடுற வீடியோ எல்லாம் 1 மில்லியன் போனா அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம்.
ஆமா, அதை விட ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கு நண்பா. நம்ம யாரை திட்டி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறோமோ அந்த ஸ்டேட்டஸ் அவனே முதல்ல பாப்பா பாருங்க, அதுதாங்க மிகப்பெரிய சந்தோஷம். யாரு உண்மையான ஃப்ரெண்டு தெரியுமா?
அதை பத்தி எனக்கு தெரியும். ஆனா தளபதிக்கு என்னைக்குமே தலை தான் உண்மையான ஃப்ரெண்டு.
பட் அவங்களுக்குள்ள யார் உண்மையான ஃப்ரெண்டு தெரியுமா?
யார் தளபதி?
நீங்க ஒரு கஷ்டமான ஸ்டேட்டஸ் வைக்கும் போது மச்சான் என்னாச்சுன்னு கேட்கற பாருங்க, அவன் நார்மல் ஃப்ரெண்டு. அதே கஷ்டமான ஸ்டேட்டஸ் வைக்கும் போது மச்சான் செல்ஃபின்னு அனுப்புறான் பாருங்க, அவன் தாங்க உண்மையான ஃப்ரெண்டு. உங்களுக்குள்ள ஒருத்தன் இருப்பான், உங்களுக்குள்ள ஒருத்தன் இருப்பான், அவங்க சொல்றது கேளுங்க. Thank you so much, love யூங்க, பாய்ங்க, தேங்க்யூங்க.
Super super.
Super. இதுக்கப்புறம் அவங்க சொல்றதுதான்.
நீங்க சொல்ற டக்கு டக்குன்றீங்க.
ஆமா, நீங்க என்ன வாய்ஸ் சொன்னாலும் பண்ணுவாப்ல.
இவரும் சேர்ந்து தான் பண்ணுவார்.